நான் வரலடி நாயை பாக்க அந்த ஆள் வருவார்ல அதான் காத்துக்கிட்டே இருக்கேன் அது ஒரு மரமண்ட அதுக்கு மாடு பிடிக்கத்தான் தெரியும் நீ என்னதான் ஜார மாடியா பேசினாலும் அதுக்கு ஆசை புரியவே புரியாது பேசாம நேருக்கு நேரம் நின்று என்ன கண்ணாலம் கட்டிக்கிறியான்னு கேட்டுரு எப்படி வெக்கம் இல்லாம கேக்குறது

பரவால சொல்லுடி சீக்கிரம் சொல்லுங்க கட்டால நாளைக்கு இதே மாதிரி வந்து பார்த்துட்டு போங்க அனுப்பி வைக்கிறேன் நாளைக்கு நீங்க தான என்னது சரி சொல்ல வரது அந்த புரிஞ்சுக்க வரது நான் வரேன் ஏய் இருடி அப்ப நீ சினிமா மாட்டேங்கிறாரு அவர் திரும்பி பார்க்கணும் ஒரு வழி இருக்கு என்னது ஒரு கல் எடுத்து போடு அசிஜோ வேற யாரு மேல பட்டுச்சுன்னா குறிப்பா தான் அவர் மேல போடுறீ என்னடி பார்க்கவே மாட்டேங்கிறாரு అప్పు ah, ఇన్నొన్న pues, no உடம்பு எப்படி இருக்கு ரெண்டு நாளா ஜுரம் இன்னைக்கு தேவலாம் மருந்து தர வாங்கிக்கடிச்சுட்டு இல்ல வந்த உன்ன பேசிக்கிறாட்

துண்டங்க முதல்ல கை எடுங்க துண்டங்க கண்டெடுத்தா காப்பணும் முதல்ல காப்பணும் அப்புறம் தான் ஓஹோ காப்பணமா இந்த அரப்பணமே தர இப்போ இதோட போச்சு பொழுதோட கூட துண்டு வந்தியா ஊடு சேரல அடுத்த செவ்வளவு நீங்கி போகும் ஜாக்கிரதை வெளியூர் போனா பொண்டாட்டிக்கு ராத்திரில தூக்கமே வராதான் எடுத்து தலைக்கு ஆதரவா வச்சுக்கிட்டு நான் கல்யாணம் ஆகாமியே உங்க துண்ட வச்சுக்கிட்டு தூங்கணும் பாருங்க அது ஏன் தப்புதான் நம்ம சீனன்ட் இருந்து கட்டதாஸ் வந்திருக்கானே சுப்பைய கட்டற சொன்னாருங்க அந்த பாய புள்ள எங்கடா இல்ல போறா காசு பண்ணனா எழுதுவா அதுக்கு அப்புறம் ஒரு தகவல் இருக்காது எதா வந்தா சொல்லி அனுப்புறோம் போ அதல வரட்டங்களா ம் என்ன பல்லிலிப்பு ஓம் புத்தி போவாத எடுத்துக்கோ ஏய் போடா மனுஷரு உள்ள மனசை புரிஞ்சுக்காம நான் ரொம்ப முறைத்தனமா நடந்துட்டேன் சீக்கிரம் நல்ல நாளா பார்த்து உங்க வீட்டுக்கு வந்து அப்பா தாட்டா பேசுறேன் உனக்கு சம்மதம் தானே நான் வர்றேன்